அனைவருக்கும் வணக்கம். இவங்க சாத்தனூர் ரவி உடையார் குடும்ப காதணி திருவிழா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு எல்லாம் ரெடியாக வராங்க. பூஜை கூடைகளை எடுத்து தலைமையில் வைக்கிறாங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு குலதெய்வ கோயிலில் பூஜை பண்ண போகிறாங்க. காரில் வந்துட்டுருக்காங்க எல்லோரும். அப்புறம் குலதெய்வத்துக்கு பால் அபிஷேகம் செய்கிறாங்க. பால் அபிஷேகம் செஞ்சுட்டு எல்லாருக்கும் வந்து தீர்த்தம் போடுறாங்க. தீர்த்தம் போட்ட உடனே மொட்டை அடிக்க போகிறாங்க. காதணி திருவிழா ஓகேங்களா? பாருங்க, வந்து எல்லாருக்கும் மொட்டை அடிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டு நல்லா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை போட்டால் யூடியூப்பில் வந்து காப்பிரைட் வந்துடுச்சு. அதனால் அந்த பாட்டெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், மொட்டை அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? குலதெய்வ கோயிலுன்னா வந்து பூஜை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாம் முடி காணிக்கை செலுத்துகிறாங்க. மொட்டை அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கெடாக்கறி விருந்து எல்லாருக்கும் சந்தோஷமாக போட்டிருந்தாங்க. பாருங்க, குலதெய்வ கோயிலான வந்திருக்காங்க. குலதெய்வம் கோயிலான வந்திருக்காங்க. பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக குலதெய்வம்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள். குலதெய்வ கோயிலான எல்லோருக்கும் பூஜை பண்ணிட்டு எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. பூஜை நடந்துகிட்ருக்கு. கற்பூர ஆரத்தி, கற்பூர நீராஞ்சன் எல்லாம் இருக்காங்க. வந்து அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை தண்ணி ஆடுக்கு வந்து தீர்த்தம் போடுறாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஆடு மாடின்னு தீர்த்தம் போட்டு குளுக்கல அப்படின்னா அது வீடு கும்பிடுவாங்க. கும்பிட்டோடனே அது பண்ணுவாங்க. அது முப்பூசை கடவுளுக்கு 3 பூசை கொடுப்பாங்க இது. ஓகேங்களா? இதுதான் அவங்க சாத்தனூரில் அவங்க வீடு. இந்த வீட்டில் வந்து இந்த வீடியோவில் வந்திருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இது புதுசாக கட்டின வீடு. வந்து திருமணம் மொட்டைலாம் அடிச்சிட்டாங்க. இங்கே மொட்டை அடிச்சு குழந்தைக்கு வந்து மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. மாமடியில் உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. பஸ் ஓகேங்களா? அந்த சீர்வரிசை வந்து கொடுத்துட்ருக்காங்க. பாருங்க, மாலை போட்டிருக்காங்க குழந்தைங்களுக்கு. மொட்டை அடிச்சு மொட்டை அடிக்கிற எல்லாம் ஆயிடுச்சு. அடுத்து காது குத்த போகிறாங்க பாருங்கள். இப்போ காது குத்துறாங்க பாருங்கள். ஓகேங்களா? அப்புறம் ஆச்சு காது குத்துறாங்க. குழந்த அழுதுகிட்டு இருக்கு. பொதுவாக காது குத்துனா எல்லாருக்கும் வலிக்கத்தான் செய்யும், அழுகு தான் செய்வாங்க. காது குத்தியாச்சுங்க. காது குத்தி எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க.
ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்குங்க, அது ஓடிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இது சின்ன வீடியோ, 3 நிமிஷம் வீடியோ. ஏற்கனவே வந்து சத்திரத்தில் வந்து பிரியாணி போட்டது சூப்பராக எல்லாம் பண்ணியிருந்தாங்க. விருந்தெல்லாம் ரொம்ப ஜோராக கொடுத்துருந்தாங்க விருந்து எல்லாம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், அப்படியே பாருங்கள், லைக் போடுங்க. புதுசாக நான் பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் ஒரு வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது பாருங்க, இது அங்கே வீடியோவும் அப்போ வீடியோவும் இருக்குதுல்ல, கொஞ்சம் வீடியோ இருக்குது. ஃபுல் பிரியாணி விருந்து தான் அன்றைக்கி, ஃபுல்லு ஆட்டுக்கறி விருந்து தான் அன்றைக்கி. ஓகேங்களா? வேண்ட அளவுக்கு எல்லோரும் விருந்து சூப்பராக கொடுத்தாங்க. நானும் விசேஷத்துக்கு போயிருந்தேன். Okay guys.